ஓம் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு காலை பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். நான் முன்னர் கூறியவாறு ஏற்கனவே 3 வீடியோ போட்டிருக்கிறேன். இதே பேரில் இடைக்காடன் பேரில் போட்டிருக்கிறேன். இதில் நீங்கள் ஆதரிப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட பெல் பட்டனை அழுத்தி விட்டால் அந்த நான் செய்யும் வீடியோக்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும், எனக்கும் ஒரு உதவியாக இருக்கும். ரைட், நல்லது. ஆகவே இன்றைய நான் என்ன சொல்ல உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவது எது செல்வம், எது செல்வம் என்ற தலைப்பில் தான் உங்களுடன் பேச வந்துள்ளேன். அதாவது இளமையில நாங்கள் பாடசாலை போகும்போது சொல்லி தந்தார்கள். எது என்னென்னு சொல்லி தந்தார்கள்? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அது எப்போது உங்களுக்கு அதால் நாங்கள் அதை பற்றி அவ்வளோ பெருசுபடுத்தலை. என்னென்னா அப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, வியாதிகள் நோய்கள் எல்லாம் அது குறைவு, அந்த பிரச்சனை இல்லை. அப்போ எல்லாருக்கும் உண்மையாக செல்வம் என்றால் நாங்கள் வளமையாக நினைக்கிறோம். இப்போ விட அப்போ விட செல்வம் என்று சொன்னால் அதுக்குரிய வரையறை என்ன என்ன சொல்ல எல்லாரும் சொல்வார்கள், பணம் வேணும், நிலபுலம் வேணும், வீடு வாசல் வேணும், ஏன் இருந்தால் நல்ல ஒரு கார் வேணும், காணிக்கை வேணும், இதைத்தான் செல்வம் என்று பொதுவாக எல்லாரும் நினைத்துக் கொள்வார்கள். அது உண்மைதான், உண்மைதான். எப்போ உண்மை? ஒரு 40-50 வயது வரையும் கட்டாயம் தேவை, எங்களுக்கு அனுபவித்துக்கிறது கட்டாயம் தேவை. ஆனால் ஒரு முதுமையான பிறகு, முக்கியமாக ஒரு 60 வயதுக்கு பிறகு அந்த பணத்தால் செய்ய வேண்டியதெல்லாம் செய்திருப்போம். அதுக்கு பிறகு எது எங்களுக்கு செல்வம் என்று தெரியுதென்றால், நாங்கள் இளமையில் படித்தமே நோயற்ற வாழ்வை குறைசற்ற செல்வம் என்பது எத்தனை உண்மையானது, யதார்த்தம் என்று அப்போ தான் உணர்வோம், அப்போ தான் உணர்வோம். சொல்வார்கள் இளமையில் நோய் வந்து வியாதி வந்து வாண்டாலும் வராது, இப்போ முதுமையில் வியாதி போண்டாலும் போகாது, அப்படி தான் இருக்கும். அப்போ எங்களுக்கு சொல்வார்கள் வீடு வா வீடு வா, காடு போ காடு போண்டா போகாது. அப்படித்தான் அந்த நாளில் வாழ்ந்த நாங்கள். காடு வராது, வீடு போகாது, அப்படி இளமை காலம். இப்போ என்ன சொல்வார்கள், கிட்ட கடை கிட்ட வீடல்ல, வீட்டில் இருந்தாலும் எங்களை கிட்ட இருக்குது, எங்களோட சுடலை கிட்ட இருக்குது. அதுதான் யதார்த்தம். அப்போ அதெல்லாம் வாழ்க்கை போகுது, இப்படி போகுது. அப்போ நாங்கள் எப்படி இண்டை இளமையில் என்னென்று நாங்கள் இந்த செல்வத்தை என்ன அந்த நோயற்ற வாழ்வு, அதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. உண்மையாக எங்களோட வாழ்வியல் முறை, லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்க, வாழ்வியல் முறை தான் எங்களோட கூடின பக்கம் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. இந்த நோய் இல்லாத வாழ்வு வந்து 2-3 வகையில் வரும். ஒன்று வந்து எங்களோட உணவு பழக்கத்தால் சில நோய்கள் வரலாம், ஊரில் உள்ள தொற்று நோய்களால் எங்களை தொற்றி பிடிக்கலாம், அல்லது எங்களோட பரம்பரை வியாதி கூட வரலாம். எங்களுக்கு வர வியாதிகள் இப்படியானது பரம்பரை வியாதியில் வரும். இந்த சலரோகம் அப்படியான முக்கியமான வியாதிகள் பரம்பரையில் வியாதியால் வரும். வேறு வேறு சில வியாதிகளும் எங்களோட பரம்பரையால் எங்களுக்கு வரும். மற்றது வந்து நாங்கள் தேவையில்லாத சத்தற்ற சாப்பாடுகளையும் குடிவரை பழக்கத்தாலையும் எங்களை நாங்களே கெடுத்துக்கொள்வோம். தேடி எங்களோட தலையில் மண் போன்ற மாதிரி சொல்லுவாள், சொந்த செலவில் சூனியம் வைக்கிறேன்ட்டு அந்த மாதிரி நாங்களாகவே எங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்கொள்கிறோம். அது அப்படின்னு நடக்கின்றது. அப்போ உண்மையான எனக்கு பிற்காலத்தில் நாங்கள் நோயற்றவர்களாக சுகதேகியாக இருந்தால் யாருக்கு நன்மை? முதலாவது எங்களுக்கு நன்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களை அண்டியவர்களுக்கு நன்மை. நான் வருத்தம் என்றால் இந்த சாப்பாடுகள் எல்லாம் எனக்காண்டி வித்தியாசமாக சமைக்க வேண்டி வரும். முக்கியமாக இந்த நீரிழிவு வியாதிகாரருக்கு ஏற்ற சாப்பாடுகளை, சீனி ஏற்றாத சாப்பாடுகளை சமைச்சால் என்னால் ஆர்வமுள்ள சின்ன பிள்ளைகள் கூட பாதிக்கப்படும் தானே இந்த சாப்பாட்டு விஷயத்தில். அதான் நாங்கள் முதல் வந்து வாழ்க்கையில் வந்து உணவு தான் எங்களுக்கு ஒரு மருந்து தேவையில்லை, ஒரு மருந்து தேவையில்லை. நல்ல வடிவாக சாப்பிட்டோம்னால் நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் மருந்து தான் வந்து இப்போ மருந்தே உணவாக போச்சு எங்களுக்கு. நிலைமை அப்படியா போச்சு நிலைமை. இப்போ உண்மையாக வந்து எங்களோட வாழ்க்கையில் நோயல் வாரதை தவிர்க்கிறதுக்கு முக்கியமான சொன்ன சாப்பாட்டு விஷயத்தில் இந்த உடம்பில் உள்ள உறுப்புகள் அதிகமாக இல்லை, ஒவ்வொன்றை தான் செய்யுது. ஒவ்வொரு இப்போ கண்ணண்டா பார்வையை கொடுக்குது, காதண்டா எங்களுக்கு கேள்வியை கொடுக்குது, கையண்டா கையால் தொழில் செய்கிறோம், மூக்கண்டா முகரம் அப்படியாண்டு. ஆனால் வாயண்டா இருக்கலாம் உறுப்பு, வாய் ரெண்டு அளவில் செய்யுது, ரெண்டு அளவில் செய்யுது. எது ரெண்டு அளவு? ஒன்று உள்ளுக்கு உணவை அனுப்புன்றது, உள்ளுக்கு உணவை அனுப்புகின்றது. வயிற்றுக்கு போய் எங்களுக்கு உள்ள சக்தியை கொடுக்கறதுக்கு உணவு முக்கியம். அதே நேரத்தில் அந்த வாய் வார்த்தைகளை வெளியிலே அனுப்புன்றது. மனிதன் ஒருவனுக்குத்தான் இந்த கொடுப்பனவு இருக்குது. எந்த ஒரு ஜீவராதிக்கும் இல்லாத கொடுப்பனவு எங்களுடைய தொடர்பாடலுக்கு எங்களோட மொழி முக்கியம். எத்தனை ஆயிரம் மொழி உலகத்தில் இருந்தாலும் மனிதனுக்கெண்டே இலவசமாக கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடுப்பனவென்றால், ஒரு அதிர்ஷ்டம் என்றால் இந்த நோய், இந்த தொடர்பாடல் மொழி மொழி மொழியாற்றல். அதில் வேடிக்கை என்னென்றால், நாங்கள் காலப்போக்கில் எங்களோட உடல் வியாதியை வந்தால் அல்லது வருமென்று அறிஞ்சு எங்களோட உணவுகளை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட வேணும். அதில் வேடிக்கை என்னென்றால், உண்மையாக இப்போ முக்கியமாக இந்த நீரிழிவு வியாதிக்காரர் இனிப்புகளை தவிர்த்து கொள்வோம். கசப்பான உணவைத்தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டா நல்லது. அது அதிൻ്റെ இதிலேருந்து தாக்கத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு வரலாம். அதில் உண்மையான சங்கதி என்னென்றால், நாங்கள் கசப்பான சாப்பாட்டை சாப்பிட்டால், கசப்பான உணவை வாய் மூலம் உள்ளே அனுப்பினால் அது உடலுக்கு நல்லது. அதே நேரத்தில் இனிப்பான வார்த்தைகளை வெளியிலேயே நாங்கள் சொன்னால், மக்களுக்கும் நண்பர்களுடன் உறவினர்களுடன் இனிப்பான வார்த்தைகளை பேசுவோமாயிருந்தால் அது உறவுக்கு நல்லது. கசப்பான உணவு உடலுக்கு நல்லது, இனிப்பான வார்த்தைகள் உறவுக்கு நல்லது. செய்கிறோமா? சில பேர் தேவையில்லாத சாப்பாடுகளை சாப்பிட்டு, இனிப்புகளை சாப்பிட்டு, அதைப்பட்டதை சாப்பிட்டு வியாதியை வாங்கி கொள்கிறோம். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு கொடுக்குற சண்டையை பிடிச்சி தேவையில்லாத கூடாத வார்த்தைகளை பேசி பேசுகிறதால உறவையும் உடைச்சி கொள்கிறோம். இது ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தேவை தவிர்த்து கொள்ளணும், அதை தவிர்த்து கொள்ளணும். இதுதான் எங்களோட வாழ்க்கை போகின்றது. உண்மையின்படி எங்களுடைய ஆரோக்கியம் எவ்வளவு தூரம் முக்கியமானதோ உண்டு தெரியுமா? உண்மையாக நாங்கள் நான் வேண்டுமெண்டா நாங்கள் போகிறோமா நோய்க்கு. ஆனால் நாங்கள் பிறக்கும்போது நோய் எங்களுடன் பிறந்து பிறந்த விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் வயலே கொண்டு நெல் விதைக்கிறோம். நெல் முளைக்குதோ இல்லையோ, விதைக்காத களைகள் புல்லுன்னு சொல்லுவாங்க, அது முளைச்சிடும். அது மேலே தான் வாழ்க்கை. பிறக்கும்போது எங்களோட வியாதியும் பிறந்துட்டது. அது இயற்கையாக எங்களை வளிமண்டலத்தில் இருக்கிற நோய் கிருமிகள் வந்து தொற்றாக இருக்கலாம், அல்லது எங்களோட பெற்றார் மூலம் அந்த வியாதியாகவும் இருக்கலாம். அதுகளும் வந்து எங்களுக்கு தொல்லியே தேர்வு. அதை நாங்கள் முடிந்தவர்களை தவறிக்கொண்டால் ஓரளவுக்கு நாங்கள் ஆரோக்கியமான இருக்கலாம். அப்போதுதான் இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். அப்போ உண்மையாக ஆரம்பத்தில் செல்வம் முக்கியம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு நாங்கள் உயிர் வாழ வேணும் என்றால், நான் சந்தோஷமாண்டால் எங்களுக்கு தேவையான அத்தனையும் பணத்தின், அந்த காலத்தில் எல்லாம் பண்டமாற்று மூலம், இப்போ பணத்தின் மூலம். பணம் தான் எல்லாத்துக்கும் தேவை, பணம் தேவை. ஆனால் அது அனுபவிக்கும் காலம் வரை, அனுபவிக்கிற காலம் எங்களுக்கெல்லாம் முடிஞ்சது. நாங்கள் இளமையிலே வாழ்ந்தோம், பெற்றோருடன் இருந்தோம், படித்தோம், திருமணம் செய்தோம், பிள்ளைகளை பெற்றோம், பேர பிள்ளைகளை பெற்றோம். இதெல்லாம் எங்களை வாழ்க்கை முடிஞ்சார். ஒரு 60 வயதோடு இந்த அலுவலெல்லாம் முடிஞ்சு. அதை பிறகு நான் குறுகிய காலம் இருக்க வேணும் என்றால் நானும் திருப்தியாக இருக்கணும், நானும் கவலையில்லாம இருக்கணும், என் மூலம் மற்றவர்களுக்கும் கவலையாக கொடுக்கக்கூடாது. அப்போது எது தேவை எங்களுக்கு? இந்த நோயற்ற வாழ்வு தான் எங்களுக்கு நிச்சயம் தேவை, நிச்சயம் தேவை. அதான் யாரெல்லாம் நோயில்லாமல் வாழ்கிறார்களோ அவர்கள் மிகவும் கொடுத்து வச்சவர்கள், மிகவும் கொடுத்து வச்சவர்கள். இங்கே அதிகமாக சொல்வார்கள், 60 வயதுக்கு பிறகு, இந்த நாட்டில் சொல்கிறவார்கள், 60 வயதுக்கு பிறகு நான் வாழும் ஒவ்வொரு நாட்களும், ஏன் ஒவ்வொரு மணித்தியாலும் கூட கடவுள் எங்களுக்கு தரும் ஒரு அன்பளிப்பு, போனஸ் என்று சொல்வார்கள். உண்மையின்படி என்னென்றால், நாளை எங்களோட முதியவர்கள், நாளைக்கெல்லாம் இப்போ 74 பேர் முதியவர்கள் வந்து இன்றைய படுக்க போய் நாளைக்கு நான் உயிரோடு இருந்தால் அதுதான் ஆச்சரியம், அதுதான் ஆச்சரியம். ஆனால் செத்து போனாலும் ஆச்சரியம் இல்லை. ஏனென்றால் போகிற எங்களை வாழ்ந்த காலம் கூட வாழப்போகிற காலம் மிகவும் குறுகிய காலம்தான். என்ன நாங்கள் உயிரோடு இருக்கலாம். ஆரோக்கியமாக இருந்தாலும் உயிரோடு கொஞ்சம் காலம்தான் இருக்கலாம், ஆரோக்கியம் இல்லாத உயிரோடு. அது என்னென்றால் ஆரோக்கியத்தோடு இருந்தீங்கன்னா நீ போக மாட்டேன்னு நிம்மதியாக தொல்லை இல்லாமல் வேதனை இல்லாமல் இருந்துட்டு போகலாம். நோயற்ற வாழ்வாக இருந்தால் சாகும் வரையும் துன்பத்தை அனுபவிச்சு கொண்டு சாகணும். அதுதான் முக்கியம். அதைத்தான் எங்களோட வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. எனக்கு கூட தற்சமயம் வியாதியோட இந்த நீரிழிவு வியாதியோடு இருக்கிறனால கொஞ்சம் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இத்தவரையிலும் நான் திருப்தி ஓரளவுக்கு கட்டுப்பாட்டோடு இருக்கிறபடியால் இந்த வயதிலே நான் திருப்தி அடைகின்றேன். இந்த வயதில் இருக்கிற திருப்தி அடைகிறேன். என்னோடு இருந்தவர்கள் எத்தனையோ பேர் பலர் போய்விட்டார்கள், இவ்வளோ விட்டு போயிட்டார்கள் பல காரணங்களால், வியாதியால், வேறு விபத்துக்களால், அவர்களுடைய நன்னடத்தை குறைவால், மதுக்கு அடிமையாக, பல மாதிரி பல மாதிரி. ஆனாலும் அந்த நடைமுறையை அவங்களோட வாழ்வியலை நாங்கள் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுடன் ஒழுங்கமைத்து கொண்டால் உங்களோட வியாதி கொஞ்சம் தூரம் நிற்கும், கொஞ்சம் தூரம் நிற்கும். அந்த வியாதி தூரத்தை நின்றால் நாங்கள் எல்லாருடன் ஓரளவுக்கு அன்பாக, ஆதரவாக, சந்தோஷமாக வாழலாம் என்ன ஒரு உண்மையான வாழ்க்கை. எங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ அலுவல் இருந்தாலும் நிம்மதியாக இருந்தால், இந்த நோயற்ற வாழ்வுடன் நிம்மதியாக இருந்தால் அதுதான் எங்களுக்கு பெரிய செல்வம், பெரிய செல்வம். அந்த செல்வத்தை அடைய வேண்டுமென்றால் நாங்கள் எங்களை நாங்களே தயார்படுத்தல் வேண்டும். சில கட்டுப்பாடுகளுக்கு சொல்லுவார். என்னுடைய தந்தையார் அடிக்கடி சொல்வார், நான் இப்போ வந்து இப்போதெல்லாம் அதிகமாக அவர் சொல்கிற வார்த்தை, நான் பசிக்காண்டி சாப்பிட்றேன் ஒழிய ருசிக்காண்டி சாப்பிட்றதில்லை. பசிக்காண்டி சாப்பிடலையோ ருசிக்காண்டி சாப்பிடல. உண்மையாக ஒன்று தெரியுமா, உலகத்திலே வந்து ரெண்டு வகையான மக்கள் இறக்கிறார்கள். உணவின் மூலம் இறக்கிறார்கள். உணவின் மூலம், உணவு தான் காரணம் இறப்பு. என்ன காரணம்? சிலர் மிகவும் பட்டினியாக உள்ள வறுமை உள்ள நாட்டிலே உள்ளவர்கள், சோமாலியா, ஆப்பிரிக்காவில் உள்ள மக்கள் உண்மையான போதிய உணவில்லாமல், போதிய போசாக்குள்ள உணவில்லாமல் நோய் வந்து அப்படி வந்து சாகிறார்கள். அதே வேளை உலகத்தில் பெரும் பணக்காரர்கள், வசதி உள்ளவர்கள் நிறைய சாப்பிட்டு அதால் உடல் பருமன் வந்து வியாதி வந்து சாகிறார்கள். உண்மையின்படி இந்த உணவு விஷயத்தில் என்னொன்று நான் சொல்ல வேண்டும்.
எல்லா உயிரினங்களும் தங்களுக்கான உணவை உண்கின்றன. மனிதனும் உண்கின்றான். மனிதன் மட்டும்தான். அவையெல்லாம் என்னத்துக்காக உண்ணுன்றன உணவை? பசிக்காக, தங்களோட உடல் தேவைக்காக உண்ணுற. மனிதன் மட்டும்தான் தனியாக பசிக்காக மட்டும் உண்றதில்லை, ருசிக்காக உண்றான். அது அவைக்கு தெரியாது. அறுசுவை உணவெல்லாம் வேறு ஒன்றுக்கு எங்களுக்கு தான் தெரியும். அதில் வேடிக்கை என்னென்றால், இந்த சத்தான உணவை விட எது வாய்க்கு ருசியான உணவு? அறுசுவையில் வாய்க்கு ருசியான உணவுகள் தான் விலை கூட. மலிவான கீரைகள், பாவக்காயல் என்னதுகளெல்லாம் குறைவு, விலை குறைவு, விலை குறைவு. எதெல்லாம் உனக்கு கெடுதியோ அதெல்லாம் விலை. ஐஸ்கிரீம் விலை, ஆல்கஹால் விலை, இதெல்லாம் விலை. அது எங்களை அமர்த்தும். அதான் வேடிக்கை. அந்த நாவை அடக்கி கொண்டால் கன வியாதிகளை அடக்கி கொண்ட மாதிரி. அப்போது என்று நான் என்னோட தந்தையார் சொல்வார், நான் பசிக்காண்டி சாப்பிட்றலையோ ருசிக்காண்டி சாப்பிட்றலையேண்டு. ஓரளவுக்கு அது சரிதான். நேரம் தவறாத உணவு, சத்தான உணவுகள் எங்களை உணவு பழக்கத்தில் மிகவும் முக்கியமான சங்கதிகள், மிகவும் முக்கியமான சங்கதிகள். அப்படியே நடந்து நாங்களும் நன்றாக வாழ்வோம், நன்றாக என்று ஆரோக்கியமாக வாழ்வோம். அடுத்தவருக்கும் எந்தமான தொல்லை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை முடிப்போம். முடியும் காலம் தூரத்தை இல்லை, அண்மையில் தான் இருக்கின்றது. இருக்கும் வரை எமக்கும் அடுத்தவருக்கும் தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக திருப்தியாக வாழ்வோம், வாழ்வோம். இது இடைக்காடன், இடைக்காடன். ஏற்கனவே உள்ள வீடியோ பதிவுகளுக்கும் இந்த பதிவுகளுக்கும் உங்களுடைய ஆதரவை தந்து என்னை ஊக்குவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்றும் நன்றி.